நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு டிசம்பர் மாதம், december matha rasi palangal 2025 எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். 12 ராசிக்காரங்களுக்கு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவான பலனாக தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அவங்கவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்க முடியும். என்ன சம்பவங்கள் நடந்துகிட்ருக்கு, என்ன விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு, உங்களுக்கு சாதகமான காலகட்டமாக இல்லை பாதகமான காலகட்டமானு அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம், அவங்கவுங்க கர்ம அமைப்பு படி தான் சில விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? ஆனால் என்ன கர்மா சுமந்துட்டு வந்துருக்குமோ அதுபடி தாங்க இப்போ வாழ்க்கை போயிட்டுருக்கும், சரிங்களா? அது நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா, குட் ஆர் பேட் கர்மான்னு சொல்லுவாங்க. நல்ல கர்மாவில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லாயிருக்கும், கிரகங்களை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். கெட்ட கர்மாவில் பிறந்தவங்களுக்கு 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி பாவகிரகங்களோட சேர்ந்த உங்களுக்கு சனி ராகு செவ்வாயோட சேர்ந்த தசாபுத்தி நடக்கும்போது நிலைமை வந்து படுமோசமாக இருக்கும். அவங்க தான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்கவங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா நம்ம தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னா ஒரு ராசியில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க, மேஷம் முதல் மீனம் வரைக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குமா பார்த்தீங்கன்னா கிடையாது. இப்போ 1 கோடி பேர்த்துக்கு ஒரு ராசியில் ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஒரு ராசியில் 1 கோடி பேர் 2 கோடி பேர் இருக்காங்கன்னா இந்த பொது பலன் வந்து ஒரு 2-3 லட்சம் பேர்த்துக்கு செட் ஆயிரும், கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு மேட்ச் ஆகாது, சரிங்களா? அது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். ஏன்னா ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனை ஆட்டி படைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் தான். அந்த நவகிரகங்களில் இப்போ என்ன தசாபுத்தி போகுது, நீங்கள் என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதம், என்ன வயசு, உங்கள் வயசு என்ன ரொம்ப முக்கியம். உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ன, டைம் ஆஃப் பர்த் என்ன, பிளேஸ் ஆஃப் பர்த் என்ன, இதை வச்சு தான் நம்ம கணிக்கிறோம், ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், எப்படி இருக்குது, உங்கள் வாழ்க்கை எப்படி போகும், ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா, இல்லை அப்படியே தான் உங்கள் லைஃப் இருக்குமா, நீங்கள் என்ன கர்மாவில் இருக்கீங்க, நல்ல கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, இது அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும், சரிங்களா? மேக்ஸிமம் சொல்லிடலாம், இதுதான் நடக்கும், இப்படி நடக்கும், இப்படி நடக்காதுன்னு தெளிவாக சொல்லிடலாம். இப்போ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களோட அமைப்பு எப்படின்னு பார்த்தோம்னா, குரு வந்து டிசம்பர் 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு போயிடுறாரு கடகத்திலிருந்து. கேது சிம்ம ராசிலையும் ராகு உங்களுக்கு கும்பராசியில் இருக்காங்க. மீனராசியில் சனி சஞ்சரிச்சிருக்காங்க. டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி சூரியனோட பயிற்சி, அதாவது தனுசு வீட்டுக்கு சூரியன் போயிடுவார். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது உங்களுக்கு விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு போகிறார். இந்த சுக்கிரனோட மாற்றம், சூரியனோட மாற்றம், இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும், குரு 5ஆம் தேதி உங்களுக்கு மிதுன ராசிக்கு போகிறனால ஏதாவது மாற்றத்தை கொடுக்குமா, இதெல்லாம் எப்படி இருக்கும்னு நம்ம ஒரு பொதுவான பலனாக இந்த டிசம்பர் மாதம் நம்ம 12 ராசிக்காரங்களுக்கும் நம்ம தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி மகரம். மகர ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
உங்கள் ராசிநாதன் சனி 3ஆம் இடத்துல இருக்கார். இது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க உங்களுக்கு. 7ஆம் இடத்துல இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போது 6ஆம் இடத்துக்கு வக்ரமாகி போயிருக்கிறதுனால திடீர் சில மாற்றங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். அதுவும் இந்த மாதம் வந்து பாருங்கள், சூரியனை குரு பார்க்குறது சிவராஜ் யோகம், அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். செவ்வாயும் உங்களுக்கு குரு பார்க்குறதுனால சில மாற்றங்கள், திடீர் சில நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். வேலையே இல்லை சொல்லிகிட்டு இருக்க மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வேலை இந்த மாதம் உங்களுக்கு கிடச்சிரும். முயற்சி பலிதமாக, முயற்சி சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதேமாதிரி 6ஆம் இடத்துக்கு குரு வந்துடுவார். டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி குரு வக்ரமாகி உங்களுக்கு மிதுன ராசிக்கு வரனால 6ஆம் இடத்துக்கு வேலை குறிக்கிற இடம். அப்போ நல்ல வேலை உங்களுக்கு கிடச்சிரும். நல்ல கடன், எனக்கு 6ஆம் இடங்கிறது கடன், அப்போ கேட்ட கடன் கேட்ட உதவி உங்களுக்கு கிடைக்கும். 6ஆம் இடங்கிறது உங்களுக்கு எதிர்ப்புகள், சின்ன சின்ன எதிர்ப்புகள் இருந்தாலும் உங்களால் ஈஸியாக சமாளிச்சிட முடியும். ஏன்னா குரு இருக்கிற இடத்த வந்து பார்த்திங்கன்னா புனிதப்படுத்திடுவார். பார்க்குற இடத்த உங்களுக்கு நல்லா வளர்த்தி விட்டுருவார் உங்களுக்கு. அப்போ உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ வெளிநாட்டு பிரயாணம், வெளிமாநிலம் பிரயாணம் இதெல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். குரு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறதும் சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, பார்க்க போகிறீங்க. சூரியனை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி சூரியன், அவர் வந்து குரு பார்வையில் இருந்து அவர் 12ஆம் இடத்துக்கு போகிறனால சில விஷயங்கள் விபரீத ராஜயோகமாக உங்களுக்கு மாறிடும். சரிங்களா? அது மாதிரி ட்ராவலிங் மூலமாக சில சக்ஸஸ் கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைக்காம இருக்கவங்க, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காம இருக்கவங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். ஏன்னா சூரியன் குரு பார்த்துட்டாலே சிவராஜ யோகமாக உங்களுக்கு மாறிடும். நல்ல விஷயங்கள் இதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு. அரசியலில் இருக்கவங்களுக்கு ஒரு முன்னேற்றம், சில வளர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுத்தும் இந்த மாதம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் உங்கள் ராசிக்கு யார்? 4ஆம் அதிபதி. வண்டி, வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை இதெல்லாமே இந்த 4ஆம் இடம் தான். அந்த 4ஆம் அதிபதி உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறனால, அது குரு பார்வை இருக்கிறனால ஒரு வீடு வாங்குறது, இல்லை வாகனம் வாங்குறது, ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த மாதம். முக்கியமாக சொல்லப்போனால் இந்த மாதம் வந்து தேவையில்லாத விரயங்கள் இருக்காது, சுப விரயங்களாக தான் உங்களுக்கு இருக்கும். நல்ல விஷயத்துக்காக, நல்ல காரியங்களுக்காக செலவு பண்ணுற மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். சரிங்களா? சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா 10ஆம் அதிபதி சுக்கிரன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். அவர் டிசம்பர் மாதம் அவரும் உங்களுக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் மறைவு ஸ்தானம் கிடையாது, அது 12ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அப்போ தொழிலுக்காக முதலீடு போடுறது, தொழிலை வெற்றி பார்க்குறது, அது ஒரு பிரான்ச் இல்லாமல் இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது, அதுக்காக நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு அமைய போகுது. முக்கியமாக சொல்லப்போனால் நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ண போகிறீங்க. கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். அது நல்ல விஷயத்துக்காக தான் இருக்கும். கேட்ட இடத்துல கடன், கேட்ட இடத்துல உதவி, இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? உடம்புல பிரச்சனைங்க சார், ஹெல்த் பிரச்சனை, ஆரோக்கியத்தில் ஒரு ஸ்டெடியாக மாட்டேங்குது, உடம்புல அடிக்கடி பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு அந்த ஆரோக்கிய குறைபாடு உங்களை விட்டு விலக போகுது. ஹெல்த்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்க போகிறீங்க. இதெல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். 2ஆம் இடத்துல இருக்கிற ராகு குரு பார்வை இருக்கிறனால வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். சரிங்களா? இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்பு தாங்க. அதேமாதிரி பிஸ்னஸ், நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் அந்த பிஸ்னஸில் டெவலப் ஆகக்கூடிய ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம். மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டத்துலேருந்து வெளியே வர போகிறீங்க.
ஆசைப்பட்டது, உங்கள் மனசுக்கு பிடிச்சது, இதெல்லாமே இந்த மாதம் நிறைவேறப்போகுது. ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் எல்லா மகர ராசிக்காரங்களும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள், நல்ல அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது, பார்க்க போகிறீங்க, பயன்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல ஒரு சிறப்பான மாதம் அந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.